முப்பத்தி ஒன்பதாவது பதிகம் தொடங்குவோம். இந்த பதிகத்தை நிறைவு பண்ணிட்டு ஒரு பண்டார சாத்திரம் நடத்தணும். ரொம்ப நாளாச்சுல படித்து.
ஆமாங்க.
திருமந்திரம் எப்போனாலும் படிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை. ஆ சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றனுள் ஆடி போற்றி, இண்டனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள் நந்தி நற்றாள் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி, கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குருநமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடுழி தலையகமாகும். மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணியமையுடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் அம்மையப்பர் முருகப்பெருமான் எல்லா தெய்வங்களை வணங்கி திருஞான சம்பந்தர் திருவடிகளை வணங்கி தேவாரத்தை வணங்கி வகுப்பை தொடங்கலாம். திருஞான சம்பந்தர் அருளிய முதல் திருமுறை பதிகை எண் முப்பத்தி ஒன்பது, தலம் திருவேட்களம், மந்திர எண் ஒன்று, பதிக வரலாறு. பதிக வரலாறு. ஞானசம்பந்தர் தில்லையை வணங்கி தில்லையை வணங்கி அதன் பின்னர் இந்த தலத்தில் தங்கி பாடிய பதிகம் இது. தில்லையை வணங்கி இத்தலத்தில் தங்கி மீண்டும் தில்லையை தரிசித்து வந்தார். அந்த காலத்தில் பா அந்த சமயத்தில் பாடியது இது. வந்து அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு உள்ளே இருக்கும், அப்படி தானே? அதுக்கு உள்ளே இருக்கும். என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக சந்தை, காய்கறி, முருங்கைக்காய், பீர்க்கங்காய் போட்டு விற்றுக்கிட்டு இருப்பாங்க வாசலில்.
சரிங்க.
ஒரு தடவை ரெண்டு தடவை போயிருக்கேன் இந்த கோயிலுக்கு.
எதுங்க?
இந்த கோயில் திருவேட்களம் ஆ அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே இருக்குது.
திருவேட்களம்.
கோயிலையே அவனை வளாகத்துக்குள்ளே வச்சுருக்கிறாங்க.
அப்படியே இது பண்ணிட்டாங்க.
சிவார்ப்பணம். ஆமாம். மந்திரத்தின் பொருள் எழுதலாம். உலகங்களை படைப்பவரும் ஒடுக்குபவருமாகிய தலைமைத்தன்மை உடையவர் சிவபெருமான்.
கையில் நெருப்பை உடையவர். மென்மையாக ஒலிக்கும் முழவம் ஒலிக்க, ஏன்
கதவு திறக்கலைங்க.
முழவம் ஒலிக்க பிளாஸ்கில் தண்ணி, செல்போனு, அந்த பேப்பர், ஆ பீரோக்குள்ள திருவாசக புக்குள்ள வச்சிருக்காருன்னு சொல்லி.
சரிங்க, அது கொண்டு
மூணு கொடுத்துடுங்க, மூணு கொடுத்துட்ருங்க. அவர் மது வர்றாரு.
அழகான கபால மாலை உடையவர். கங்கையையும் பிறையையும் தலையில் கொண்டவர்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு போய்க்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம்.
ம் போயிட்டு வந்துருங்க.
அதாங்க அதாங்க வா அந்த துணி சுடு தண்ணி ரெடி பண்ணாங்க.
ஆ நீ போக சரியா இருக்கும், அது ரெடியாக போட்டு வச்சிருப்பாங்க.
சரிங்க.
என்னடி இருக்கிறீங்க?
கங்கையும் பிறையும் கங்கையும் பிறையும் தலையில் கொண்டவர்.
ஆ வெந்நீர் மெய்யில் பூசியவர் இத்தல திருவேட்களத்து இறைவர். குறிப்புரை: அந்தம் ஆதி என்ற சிவஞான போத வரியை கொடுத்துருக்காங்க. ஆறழல் என்றால் பிறர் பொறுத்து கொள்ள முடியாத தீ. மந்த முழவம் அப்படின்னா மந்தஸ்தாயில் அடிக்கப்படுகின்ற மத்தளம். மந்த மந்தஸ்தாயி மந்தஸ்தாயில் அடிக்கப்படுகின்ற மத்தளம். இந்த மந்திரத்தில் பாருங்க, மலைமகள் காணன் இருக்குது பாருங்க. அந்த உண்மை விளக்கத்தில் வர்றது அப்படியே இருக்குது, மலைமகள் காண. அதில் அந்த வரியை கொடுத்துருக்குறாங்க, நோயுண் மருந்து தாயுண்டாங்குங்கிற வரியை குறிப்புரையில் கொடுத்துருக்காங்க. நோயுண் மருந்து தாயுண்டாங்கு என்ற குமரகுருபரர் வரியை கொடுத்து அம்மை காணும்படியாக நடனமாடுகிறார்னு கொடுத்துருக்காங்க.
இதில் குறிப்புரையில் பாருங்க, இன்று இத்தலம் பல்கலைக்கழகத்துடன் அண்ணாமலை நகராக விளங்குகிறது. குறிப்புரை கொடுத்துருக்காங்க. அண்ணாமலை பல்கலைக்கழக கேம்பஸ்குள்ளேயே இருக்கும். முன்னால் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு எந்த அடையாளமும் இருக்காது, எல்லாம் வெண்டாக்க. அந்த ஊரில் நம்ம மக்களே வாங்கினாங்க, அவ்வளவு மலிவு காய்கறிகள், குவாலிட்டி. சந்தையில் விளைஞ்சதை நேரடியாக விற்கிறாங்க கோயில் வாசலில் போட்டு. நம்ம மக்களே நிறைய காயெல்லாம் வாங்கினாங்க. மந்திரத்தை பாருங்க. அந்தமும் ஆதியும் ஆகிய அண்ணல் ஆறழல் அங்கை அமர்ந்து இலங்க மந்தமுழவம் இயம்ப மலைமகள் காண நின்றாடி சந்தம் இலங்கு நகுதலை கங்கை தன்மதியம் மயலே ததும்ப வெந்த வெந்நீரு மெய்பூசும் வேட்கள நன்னகராரே. குறிப்புரை எழுதலாம். முதல் வரி, அந்தமுமாகிய அண்ணல். இறைவனை சங்கார காரணனா சொல்றார் எடுத்த உடனேயே. இறைவனை சங்கார காரணா சொல்றார்.
உடம்பு முழுவதும் பூசிக்கிறது.
ஆ ஆ அதுவும் அதுல சேர்ந்து வந்துடும்.
உடம்பு முழுவதும் பூசிக்கிறது.
சங்கார காரணன் என்று ஆரம்பிக்கிறது எதனாலன்னா, இறைவனே முழுமுதற் பரம்பொருள் என்பதை விளக்க. இறைவனே முழுமுதற் பரம்பொருள்னு உணர்த்துறதுக்கு தான் அதில் அண்ணல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். பண்டிதமணி உரை சொல்கிற ஸ்டைலில் சொல்கிறேன். அவர் காரணகாரிய முறைன்னு ஒரு முறை வச்சு தான் சொல்கிறார். அதனால தான் அண்ணல்னார். அண்ணல்னா மேலானவன். தம்பின்னு ஒருத்தர் இருந்தால் தானே அண்ணன் ஒருத்தர் இருக்க முடியும்.
கண்டிப்பாக.
ஆ சோ மாதிரி அண்ணனுக்கெல்லாம் நான் தம்பி, தம்பிகளுக்கெல்லாம் நான் அண்ணன் சொல்ல முடியாது. ஆமாம், அண்ணல்னா மேலானவன். அப்போ யாருக்கு மேலானவன்னா எல்லா ஆன்மாக்களுக்கும் மேலானவன். சைவத்துக்குன்னு ஒரு கொள்கை இருக்கலாம், அதை எல்லாருமேலேயும் திணிக்கக்கூடாது. நேற்று நம்ம எவ்வளவு அதை பொறையோட, பொறையினா பொறுத்து கொள்ளுதல். ஆ அதில் தான் நம்ம திறமை இருக்குது. யார் மனசும் என்ன செஞ்சிடக்கூடாது, பாலிசியாக சொல்லணும்.
பாலிசி, ஒரு பாலிசி அப்படின்னு.
ஆமாம், சும்மா அதுக்காகவே நம்ம கொள்கையை வெறி பிடிச்சி சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. அதே பாருங்க, அதற்கு தொடர்புடையது தான் கையில் அனல்.
ம் ம்
தோற்றம் துடியதனில் தோயும் துதியமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே
சங்காரம்.
சங்காரம்.
சங்காரம் ஒடுக்கம், அதை வச்சிருக்கிறாரு.
இறைவன் முழவு ஒலிக்க நடனம், அம்மை காண நடனமாடுகிறார். முழவு ஒலிக்க அம்மை காண நடனமாடுகிறார். முதல் வரியில இறைவனுடைய ஒடுக்கத்தை சொல்லிட்டு ரெண்டாவது வரியில இறைவனுடைய தூல நடனத்தை சொல்றாங்க. அதுக்கும் ஒரு காரண தொடர்பு இருக்குது. இங்கே சாமியை கும்பிட வேண்டியது, பிறகு சிதம்பரத்தில் போய் சாமியை கும்பிட வேண்டியது. எந்த ஊரில் போய் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு?
தில்லை போய் போயிருப்பார்.
திருவேற்களம்.
தில்லைக்கு போயிட்டு பக்கத்தில் தான், சிதம்பரத்துக்கு அதுக்கும் ரொம்ப பக்கம். அதில் குறிப்புரையில் அதான் கொடுத்துருக்காங்க. சிதம்பரத்தில் தங்கல் அவர். ஏன்னா நடராஜர் இருக்கிற ஊரில் நம்ம தங்குறதா அப்படின்னு யோசிச்சுட்டு எங்கே வந்து தங்குறாரு?
திருவேட்களம்.
திருவேட்களம்.
திருவேற்களத்தில் தங்குறாரு. அப்போ அவர் நினைவில் எது ஓடிக்கிட்டே இருக்குது?
தில்லை.
தில்லை ஓடிட்டே.
நடராஜரா? இதுவும் ஒரு காரணம்தான். இந்த தூல நடனத்தை ஏன் பேசுகிறாருன்னா, தில்லை தரிசனமும் அவர் கண் முன்னாலும் நின்றுக்கிட்டே இருக்கு. சிவகாமி அம்மையும் தில்லை தரிசனமும் ஒரு கண் முன்னால் நிற்குது. அதில் ஒரு கேள்வியும் இருக்குது. இவர் போகும்போது நம்ம போகிற மாதிரி தான் இறைவன் சிதம்பரம் நடராஜர் வந்து செப்பு திருமேனியில் இருக்கிறார். இல்லை திருவேட்களத்து நடராஜராக இருந்தாலும் எப்படி தான் இருக்க போகிறாரு? செப்பு திருமேனி தான் இருக்க போகிறாரு.
செப்பு திருமணி.
ஆனால் இவர் வேற மாதிரிலாம் சொல்கிறாரு, முழவு சத்தத்துக்கு ஏற்றபடி டான்ஸ் ஆடினாருங்கிறார்ல. புரியுதா உங்களுக்கு? அப்போ அதை வந்து அதில் சம்பந்தர் கண்ட காட்சி வேறுங்கிறது தெரியுது.
ம்.
புரியுதா? சம்பந்தர் கண்ட காட்சி வேறு. நாம் அது ஒரு திருமேனியாக பார்க்கிறோம்.
இறைவன்
இறைவன் அவருக்கு தன்னுடைய இயக்கத்தையே என்ன செய்கிறார்? உணர்த்துறார், அவருக்கு காட்டுறார். ஒரு கேள்வி இருக்குது இல்லை, முழவு ஒலிச்சது ஒரு டான்ஸ் ஆடுனான்னு நம்ம போடும்போது அப்படி ஒன்றும் ஆடலையே, நம்ம தான் ஆடுறோம், அவர் ஒன்றும் ஆடலையே.
அசையா வர்ணிக்கிறார்.
நடராஜரை சுமக்கிறவன் தான் ஆடுறான், அவர் எங்கே ஆடுறாரு?
ஆமாங்க.
ஆ அதனால் அந்த கேள்விக்கு பதில் என்னன்னா, நமக்கு வேறு செப்பு திருமேனி காட்சி, அவருக்கு இறைவன் இப்படி தான் என்ன செய்கிறாரு, அவருக்கு அவருக்கு உள்ள வந்து அந்த காட்சி கிடைக்குது.
ஆடும் ஆடும் திருமணி பார்க்கிறார்.
அந்த காட்சியாகவே அவர் அதை பார்க்கிறார். ஆகமம் என்ன சொல்லுதோ அது மாதிரியே என்ன செய்கிறாரு, பார்க்கிறார். நீங்கள் திருமுறையை ஆகமத்தில் பொறுத்தலைன்னா நிறைய கேள்வி வரும். இன்றைக்கி ஒருத்தர் ஃபோன் பண்ணார், என்னுடைய நண்பர் தான், ரொம்ப அவரோட நண்பர். அவர் பேக்ரவுண்டு எதுவும் எனக்கு தெரியாது. அவர் நான் பிள்ளை சமூகத்தை சேர்ந்தவர், சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணுறேன். அவர் அவருக்குள்ள ஒரு கருத்து உருவாக்கிட்டு, தீக்கை வாங்க வேண்டியது இல்லைன்னு ஒரு கருத்து உருவாக்கிட்டு, எவனோ சொல்லி கொடுத்துட்டான், என்ன ரோட்டில் போகிறவன் எவனோ சொல்லி கொடுத்துட்டான், அதை வச்சுக்கிட்டு தீக்கை கொடுங்க, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னமோ எனக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி பண்ணுறாரு அவர். எனக்கு அந்த மாதிரி நேரங்களில் பயங்கர கோபம் வரும், பொறுத்துக்கிடுவேன். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ரொம்ப வேண்டிய நண்பர் என்ன செய்வீங்க, பேச விட்டுட்டு நீங்கள் அந்த சதுரடந்து அரிமால் சாரும் அருவரத்தொருவன், அதில் ஒரு பத்து வரிக்கு விளக்கம் எனக்கு கொஞ்சம் பதிஞ்சு அனுப்புங்கனார்.
ஒன்றும் பண்ண
சரி அனுப்புகிறேன் அப்படின்னு. அவருக்குள்ளே என்ன பதிவாயிட்டு, திருமுறையில் தீக்கை பற்றிய குறிப்பு இல்லைங்கிறது அவர் வாதம். அதுக்கு இல்லைன்னா என்ன செய்யணுங்கிற, அதுக்காக தீக்கை கொடுக்கக்கூடாதா? நான் பதிஞ்செல்லாம் அனுப்ப போகிறதில்ல, தேவைன்னா வகுப்புக்கு வான்னு சொல்லுவேன் திரும்ப கூப்பிட்டான்னா. எதுக்கு சொல்கிறேன்னா, திருமுறை வழி மட்டுமே போனாலும் ஆபத்து, சித்தாந்த வழி மட்டும் போனாலும் நம்ம ஜெயிக்கிறதுக்கு காரணமே எந்த ரெண்டு வழியும் எடுக்கிறோம்.
ஆபத்து. ம்.
எட்ட மாட்டு மந்திரம்.
திருமுறையை இலக்கணமாக பார்க்குறோம், சித்தாந்தத்தை அதற்கான
ம்.
இலக்கியம் விளக்கம் சிறப்பாக
விளக்கமாக பார்க்குறோம். எத்தனை விளக்கு? நேற்று நம்ம காஞ்சி புராணத்தை எவ்வளோ அழகாக சொன்னோம்.
சூப்பராக
அதே மாதிரி வலை வீசிய புராணம் சோமவாரப்பட்டியில் சொன்னதுனால கரெக்டாக அங்கே வந்து ஒட்டிச்சு.
நல்லா மேட்ச் ஆயிடுச்சு.
ம் இந்த கதையை எவ்வளோ அழகாக சொன்னோம். புராணம் திரும்ப புறா தீக்கை வாங்க வேண்டாம்னு அவராக முடிவு பண்ணிட்டா தீக்கை கொடுக்காம விட்டுருவாங்களா?
ம்.
அவர் நிறைய கேட்குறாரு, சம்மந்தமே இல்லாமல். ஒன்றாம் கிளாஸ் பையனை விட மோசமாக. எதுக்கு தீக்கை வந்து தனியாக தான் கொடுக்கணுமா? எல்லாருக்கும் தனித்தனி மந்திரம் தான் கொடுக்கணுமா? அது எல்லாத்துக்குமே விளக்கம் இருக்குது. நான் எதுவுமே சொல்லலை, பிறகு பதினஞ்சு தாரேன்ட்டு சொல்லிட்டேன். பிறகு பதினஞ்சு தாரேன்ட்டேன்.
எங்கள் எங்கள் அம்மா போனப்போ அந்த திருவாசகம் படிச்சுங்க, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் படிக்கணும்னா அது படிக்கணும் இது படிங்க, படிக்கிறக்கே அவனையும்
ஆ ம் ஆமாம் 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 ஆ
சொல்லுவாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க.
பிரபந்தமே இல்லைங்க, எங்கே படிக்கிறது?
இல்லை ஆமாம் ஆமாம். இப்போ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை தப்பு தப்பாக பவானி தியாகராஜன் ஐயா சொற்பொழிவு கேட்டேன் சொல்கிறாங்க.
இதைத்தான் செய்யணும்னே சொல்கிறாங்க. திருநீர் வைக்க வேண்டாம் இருக்குங்க.
அவங்கவுங்க கூட ஒவ்வொரு கொள்கையை சொல்லுவாங்க. பவானி தியாகராஜன் ஐயா சொற்பொழிவு கேட்டேன், அதுலேயும் கேட்டு பார்த்தேன், இதுலேயும் கேட்டு பார்த்தேன் அப்படின்னு அவர் பாட்டு பேசுகிறாரு. அவர் தான் நிறைய பேருக்கு தீக்கை கொடுக்குறாரா? என்ன சொல்கிறீங்க? அவரை ஃபாலோ பண்ணணும். அப்போ அதை அதையும் ஃபாலோ பண்ண ரெடி கிடையாது.
அவர் தீக்கை எல்லாத்தையும் கொடுத்தார்.
அவர் தனியாக தீக்கை குறிப்பிட்ட நாட்களில் கொடுக்குறாரு. தீக்கை யார்கிட்டயா வாங்கி தான் ஆகணும். அது யாராக இருக்கலாம், வாங்கி தான் ஆகணும். சைவம் என்ன சொல்கிறீங்க?
திருக்கழுக்குன்றம் ஐயா மட்டும்தான் தீக்கை வேண்டாம் அப்படின்னு.
யாரு?
திருக்கழுக்குன்றம் ஐயா
ஆ ஆ வேண்டாம் சொல்கிறது.
அவர் தீக்கை வேண்டாம்னு சொல்றார்.
அதில் நிறைய இருக்குது. அது வந்து சைவத்துக்கு முரணானது. சைவம் நேற்று சொன்னோம்ல, பூஜை எவ்வளோ முக்கியம். நான் இப்போ புதுசாக ஒரு கான்செப்டை
ம் ஆ
அம்மையே.
எடுத்து விட்டுருக்கேனே, யாருமே சொல்லாத கான்செப்ட்.
ம்.
அம்மையிட்ட தான் பாடம் கேட்குறாரு.
ஆ ஐயர்.
பூஜை பண்ணுங்கிற ஆசை வர வேண்டிய அவசியம் என்ன?
ஆ.
சிவபெருமான் முறையாக சொல்கிறா இருந்தால் என்ன சொல்லுவார்? நம்ம வீட்டில் சொல்கிற மாதிரி சொல்கிறதா என்ன சொல்லுவார்?
இங்கே
நான் உங்க கூட தான் இருக்கிறேன்.
எங்கே பூஜை பண்ணாலும் திரும்ப இங்கே தானே வர போகிற, அதுக்கு எதுக்கு பூஜை அப்படின்னு கேட்டிருக்கா?
தானே இருக்கிற. ஆ.
கேட்கலையே அவர்.
கேட்கல.
அப்புறம் என்ன சொல்ல வர்றாரு?
ம்
நமக்கு ஒரு பாடம் நடத்துகிறாரு, மனைவிக்கு ஒரு பாடம் நடத்துகிறாரு.
பூஜை தேவை.
இந்த பூஜையை நீ பண்ண பண்ண தான் உனக்கு இந்த ஞானமே என்ன ஆகும், அனுபவமாகும்.
வரும்.
அதனால் நீயாக இருந்தாலும் என்ன செய்தாகணும், அதுதான்.
பூஜை செய்யணும்.
அதனால தான் நம்ம சொல்கிறோம், நான் அந்த பூஜை பண்ணாமல் செய்யப்படுகின்ற, இப்போ நீங்கள் ஏதோ ஒரு நாள் பத்து நிமிஷம் பேசுகிறீங்க, அது தப்பு கிடையாது, அதுக்கு இந்த விதியெல்லாம் பொருந்தாது. ஆனால் நீங்கள் மைக் வச்சு பேசுகிறதுன்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இந்த ரெண்டு தீக்கையில் உறுதியாக இருக்கணும். இந்த ரெண்டு தீக்கை சமயம், அதுக்கு பிறகு உள்ளது கட்டாயம் கிடையாது.
நிச்சயம்.
சமய தீக்கை வாங்கி நீங்கள் அனுஷ்டானத்தில் இருக்கணும், சிவ பூஜை பண்ணிட்டு தான் வேலைக்கு வரணும். இல்லைன்னா வேலைக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அதில் உறுதியாக இருக்கணும். அதில் அதில் ரெண்டு பேருமே உறுதியாக இருக்கணும். மாணவரும் உறுதியாக இருக்கணும், யாரும் உறுதியாக இருக்கணும்.
ஆசிரியர்
நம்ம ஆசிரியருக்கு இந்த தகுதி இருக்கான்னு பார்த்து தான் வரணும், சும்மா வரக்கூடாது. அப்படி நீங்கள் வந்தீங்கன்னா அது வந்து டாக்டர் படிக்காதவங்ககிட்ட இன்ஜெக்ஷன் வாங்குவீங்களா?
டாக்டர் படிக்கலைன்னா இன்ஜெக்ஷன் போடுறாருல, சுகமாகுதுலான்ட்டு எங்கேயாவது போவீங்களா? அவனே எவ்வளோ படிச்சிருந்தாலும் இன்னும் கேட்குறீங்க.
ம்.
அவர் வேற என்ன படிச்சிருக்காரு, வேற என்ன படிச்சிருக்காரு, லண்டன், இதுக்குன்னே அவர் நாற்பத்தஞ்சு எழுத்துல எதையாவது போட்டு வச்சிருப்பாரு. D F T, M D F T, D H, H T,
ஆமா ஆமா.
இங்கிலீஷில் எல்லாம் ஓட்டு.
லண்டன், இங்கிலீஷில் உள்ள அத்தனை எழுத்தையும் போட்டு வச்சிருப்பாரு.
இங்கிலீஷ்ல தான் ரெண்டு ரெண்டு தடவை.
அப்படின்னா தான் வருவான்னு. அப்படி இருக்கும்போது படிப்பே இல்லாதவங்ககிட்ட எப்படி ட்ரீட்மெண்ட் வாங்குவாங்க?
ம்.
இது வந்து இது தீக்கை இல்லாதவங்க எதற்கு சமம்? அந்த டாக்டருக்கு படிக்காத ஒருவருடைய சிகிச்சைக்கு சமம்.
படிப்பே இல்லாத டாக்டர்.
அலோபதி சித்த சித்த மருத்துவம்னா கூட பரவாயில்ல, சித்த மருத்துவத்துக்கு கட்டாயம் நம்ம டிகிரி கேட்கறது இல்லை.
கண்டிப்பாங்க.
இப்போ ஒரு யாரோ ஒரு பெரியவங்க ஒரு மருந்து சொன்னால் நம்ம சாப்பிட்றோம். நான் ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறேன், அலோபதியை சொல்லிட்டு இருக்கிறேன். அதே இதில் வச்சு சொன்னார். இந்த இடத்துல மலைமகள் நின்ற கா நின்று காண ஆடுகின்றார். இந்த இடத்தில் சொல்லப்பட்ட நடனம் இறைவன் ஆடியது கட்டுநிலைக்கா வீட்டு நிலைக்கான்னா கட்டுநிலைக்கு தான் செய்கிறாரு. கட்டுநிலைக்காகத்தான் இந்த நடனம் நிகழ்கிறது. ஊன நடனம் தான். அம்மை காணும்படி ஆடுனாலே என்ன நடனம் தான்?
ஊன நடனம்.
ஊன நடனம் தான். நீங்கள் மேலேருந்து வாங்கலாம், உலகத்தை ஒடுக்கிறார்ல, எழுதுங்க, யோசிக்காதீங்க யாரும். மேலே வந்து ஒடுக்கிறத சொல்கிறார்லாங்க.
ஆமாங்க.
ஆமாங்க ஐயா.
ஒடுக்குனா அடுத்து என்ன உட்பவம்?
புனருற்பவம்.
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 புனர் உற்பவத்தில் என்ன நடனம் நடக்கும்?
ஊன நடனம்
ஊனடனம்.
ஊன ஞான நடனம் எப்படி நடக்கும்?
நடக்குது.
ஆ ஞான நடனம் எப்படி நடக்கும்? புரியுதா உங்களுக்கு?
ஆமாங்க ஐயா.
நீங்கள் வந்து மோனந்த மாமுனிவர் மும்மலத்தை மோசித்துலாம் வரும்போது அம்மை உள்ளே வராது. நீங்கள் உண்மை விளக்கத்தில் பாருங்கள். ஞா ஆனந்த நடனம், ஞான நடனம், பிறப்பு இருக்கும் பெருநடத்தில் யார் பேரே இருக்காது,
அம்மை பேர்
அமைப்பே
அம்மை பேரே
இருக்காது.
இருக்கு.
இருக்காது, அம்மை பேரே இருக்காது. அதுக்கு பிறகுதான் நீங்கள் திருவருளுக்குள்ளேயே நீங்கள் ஒடுங்கிடுறீங்களே.
ஆமாங்க.
ஆன்மா வந்து ஞான நிலையில் எங்கே போயிருது? ஜீவன் முக்தர் நிலையில் அருள் தனக்கு உதவுவதே ஆன்மாவுக்கு என்ன செய்யாது,
திருவடி தெரியாது.
தெரியாது.
தெரியாதுங்கிறது தான் சித்தாந்தம். தனக்கு அருள் உதவுகிறது என்பதும் தெரியாது. தான் சிவமாகிவிட்டதால் தன்னை சிவத்தின் வேறாக பார்க்கவும் தெரியாது. ஒன்றே ஒன்று தெரியும், பேரின்பத்தை என்ன செய்ய தெரியும், நுகர
அனுபவி நுகர
நுகர்ந்து கொண்டே இருக்கும்.
தெரியும், அவ்வளோதான்.
தெரியும், அவ்வளோ.
ஆமாம், அந்த நிலையில் நம்ம யாரை தனியாக பார்க்க முடியாது, அம்மையை தனியாக
அது அது இறைவன் தான் கொடுக்குறாருங்கிறதும் தெரியும்.
பார்க்க முடியாது.
அதுவும் தெரியாது, அதுவும் தெரியாது. அதைத்தான் இதில் வைத்தார். பிறகு இறைவன் தலையில் கொண்டிருக்கக்கூடிய சந்தம் என்ற சொல்லுக்கு அழகுன்னு அர்த்தம்.
தலையில வந்து தலை உடையவராக இருக்கிறாரு, கங்கை இருக்கு, மதி இருக்குது. அதுல ஒரு கேள்வி இருக்குது. கங்கை ஓகே, சந்திரன் சரி, தலை எதுக்கு இருக்குது? அதுவும் இந்த மந்திரத்தினுடைய கான்செப்டுக்குள்ள வருது. எதர் ஒடுக்கத்துக்கான ஒரு குறியீடு தான் என்னது?
தலை
தலை
தலை. ஆ, தலைக்கு தலை மாலை, தலையே நீ வணங்காய், தலை
ம்
தலைக்கு
மாலை, தலை
தலைக்கு
தலைக்கணி
கணிந்து தலையாலே பலிதேறும் தலைவனை தலையே நீ வணங்காய்.
தலைமாலை அணிந்து தலையாலே வழிதேறும்
அதுவும் அந்த ஒடுக்கத்துக்கான குறியீடு. பிறகு இறைவன் திருநீறு பூசி இருக்கிறார், மெய்யெல்லாம் திருநீறு பூசி இருக்கிறாரு. இந்த இடத்துல அதையும் நம்ம ஒடுக்கத்துக்கான குறியீடாக தான் எடுக்கணும். எதா எடுக்க வேண்டியதில்லை, குருவா எடுக்க வேண்டியதில்லை, இப்போ எடுக்கக்கூடாது.
எதிர்கொள்ளும்.
வேட்கள நன்னகராரே அப்படின்னு சொல்றாரு. அடுத்த மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. திரு வேட்கள நன்னகர் இறைவன் நீண்ட சடையுடையவர், சங்குகளால் செய்யப்பட்ட தோடு அணிந்தவர், பூதங்கள் சூழ வருபவர், கோவண ஆடையுடையவர், யாசித்ததை உண்பவர். யாசித்ததை உண்பவர். அதுக்கு தான் இங்கே கபாலத்தை முதல்ல வச்சு விட்டுட்டார். எங்க முன்னால் வச்சு விட்டுட்டார்.
முதல் மந்திரம். ஃபர்ஸ்ட் வந்து
யாசித்ததை உண்பவர், இடப வாகனத்தில் ஏறுபவர். குறிப்புரை ஏற முடித்துனா எடுத்து கட்டின்னு அர்த்தம். சரிந்து என்றால் தாழ்ந்து. பாரிடம் அப்படின்னா பூதங்கள்.
மந்திரம் பார்க்கலாம். சடைதனை தாழ்தலும் ஏற முடித்து, எல்லாம் பொருள் சொல்லியாச்சு. சங்கவெந்தோடு சரிந்து இலங்க புடைதனில் பாரிடம் சூழ போதரும், போதரும்னா வரும், போதுமாறு இவர் போல்வார். உடைதனினால் விரல் கோவண ஆடை, நால்விரல் கோவண ஆடை. கோவணத்துக்கு வந்து நான்கு விரல் அகலம் வந்து விதி அப்படி உரையில கொடுத்துருக்காங்க. கோவண ஆடை உண்பது ஊரிடும் பிச்சை, உண்பது ஊரிடும் பிச்சை வெள்ளை விடைதனி ஊர்தி நயந்தார் வேட்கட நன்னகராரே. பொருள் எழுதலாம். இறைவனுடைய சடை ஞானம். சடை தாழ்ந்து தொங்குதுன்னு சொல்லும்போது இறைவன் நடனத்தில் இல்லைன்னு அர்த்தம். ஆ இறைவனை நடராஜரா என்ன செய்யலை, பார்க்கல. சிதம்பரம் போயிட்டு வந்த ஞாபகத்தில் முதல் மந்திரத்தை தொடங்கிட்டாரு. சடை ஞானத்தை குறிப்பது. சடை முடியை எடுத்து கட்டியிருக்கிறாரு. ஏற முடித்துன்னு இருக்கு பாருங்க, ஏற முடித்து. நீங்க திருமுறையில் ஒரு எழுத்து என்ன ரெண்டு மந்திரம் தான் நினைக்கிறோம். நம்ம மந்திரத்தோட இருக்கோங்கிறத மறந்துடாதீங்க. எதோட இருக்கிறோம்?
மந்திரத்தோட
மந்திரத்து கூட இருக்கிறோம். ஒரு எழுத்துனா ஒரு மந்திரம், ஒரு எழுத்து ஒரு மந்திரம், ஒரு வரி மந்திரம். ஏற முடித்துனா எடுத்து கட்டி. நம்ம திருமுறை ஒர்க்கில் இந்த அளவுக்கு இல்லைன்னா உங்களுக்கு அவங்க அங்கே கிடைச்ச நேரத்தில் இருபது மந்திரத்தை நகர்த்த முடியுமா?
அப்படியே லைவாக வச்சுங்க.
பிரேக் ஆகி நின்றோம். என்ன சொல்றீங்க? ஆ
அப்படியே நீங்கள் சொல்ல மாணவர்கள் திருப்பி சொல்ல மாணவர் அப்படியே
ஆமாம், அப்படியே ரன்னிங்கில் அடித்து தூக்கணும்னா நம்ம டெய்லி அதில் இருக்கிறதுனால தான் அது சாத்தியம். அதே மாதிரி ஐயாச்சாமி இருந்ததுனால அவர் வேலையும் அவர் கரெக்டாக செஞ்சுட்டார்.
அமைப்பு நல்லா இருந்ததுங்க.
அது வந்துடும்.
பாட பேச நல்லா
நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தால் எல்லாமே நல்லா வரும்.
ஜனரஞ்சகமாக மக்களுக்கு.
ஆமாம், தெரியாது.
அந்த டைம் போனது தெரியலைங்க.
எண்ணங்கள் நல்லா நல்லது நடக்கும்னு நினச்சோம்னா நல்லது நடக்குது.
ஏன்னா ரொம்ப அமைதியாக இருந்தது.
ஆமாம், அதான் கவனிச்சாங்க.
எல்லாருமே அதை உன்னிப்பாக கவனிச்சாங்க.
புடைதனில் பாரிடம் சூழ, அவருக்கு பக்கத்தில் பூதங்கள் எல்லாம் வருது. பூதங்கள் வருதல் என்பது சிவனுக்கு மட்டுமே சொல்லப்படுவது. கைலை மலை பற்றி சேக்கிழார் பாடும்போதெல்லாம் இந்த பூதங்களை பற்றி செய்தி நிறைய இருக்கும். இறைவன் கோவண ஆடை அணிந்திருக்கிறார் என்பது மறைநான்கே கோவணமா என்ற மாணிக்கவாசகர் வரியை எடுக்கணும்.
மறைநான்கே கோவணமானு மாணிக்கவாசகர் சொல்றதை எடுக்கணும். யாசகம் கொடுப்பதை பெற்று உண்கிறார் என்பது மும்மலத்தை மும்மலத்தை என்ன செய்து கொள்ளுதல்? ஏற்றுக்கொள்ளுதல் ஏற்றுக்கொள்ளுதல்.
எட்டு
இடப வாகனராக இருப்பது இறைவன் அற அறத்தையே அறத்தையே இடபமாக கொண்டிருப்பதை கூறுகிறது. அறத்தில் அமர்ந்து அறத்தை தாங்குகிறான். அதான் சிவபெருமானுக்கான செய்தி. குருவுக்கான குறியீடு இனிமேல் தான் எடுக்கணும். இது வரைக்கும் நம்ம வந்து வேதம்ங்கிறத வந்து ஒரு தொடக்கமாக வச்சுக்கணும். எதற்கான குறியீடு தொடங்குது?
வேதம்.
குருவுக்கான குறி.
குருவுக்கான குறியீடு தொடங்குதுன்னு எடுத்துக்கணும். வர்ற பகுதியை நம்ம விரிவாக பார்க்கும்போது குருங்கிறதெல்லாம் வந்துடும். அதுக்கு பிறகு பின்னால் வருது, அதில் வர வர வந்துடும் என்று தேவார பகுதி நிறைவு செய்வோம். அடுத்த பகுதிக்கு போகிறோம். இப்போ நான் சொல்கிறத எழுதுங்க பார்க்கலாம். யார் வேணாலும் எழுதலாம்.
ஆ சரிங்க.
சிவா எழு.